பிரம்மாண்ட இயக்குனரான எஸ் எஸ் ராஜமௌலியோட டைரக்ஷன்ல கடந்த வாரம் வெளிவந்த baahubali இரண்டாம் பாக படம் உலக அளவில் ஆயிரம் கோடி வசூல நெருங்கிடுச்சு. ஆயிரம் கோடி கிளப்புல இணையும் முதல் இந்திய படங்கிற பெருமையை இந்த படம் இன்னும் ஓரிரு நாள்ல அடைய இருக்கு. இந்த நிலையில் baahubali படத்தோட இரண்டாம் பாகத்துல இருக்கிற மாஸ் காட்சிகளுக்கு பிரபல தெலுங்கு நடிகர் ஒருத்தர் தான் காரணம்னு இந்த படத்தோட கதையாசிரியரும் எஸ் எஸ் ராஜமௌலியோட தந்தையுமான விஜயேந்திர பிரசாத் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருந்தாரு. baahubali முதல் பாகத்துல வில்லன் பல்வேல் தேவனின் மிகப்பெரிய சிலை ஒண்ணு கீழே விழும்போது அதை தாங்கி பிடிக்கும் மகேந்திர பாகுபலியை பார்த்து பொதுமக்கள் baahubali பாகுபலின்னு உணர்ச்சி பெருக்கில் குரல் கொடுப்பாங்க. அதே மாதிரி baahubali இரண்டாம் பாகத்திலையும் மகிழ்மதி அரசின் சேனாதிபதியாக அமரேந்திர baahubali பொறுப்பேற்கும் போது பொதுமக்களும் வீரர்களும் உணர்ச்சி பெருக்கால் baahubali பாகுபலின்னு உரக்க குரல் கொடுக்கறதோடு மைதானமே அதிர்ற வகையில போர்க்கருவிகளையும் தரையில தட்டுவாங்க. இந்த ரெண்டு மாஸ் காட்சியும் தன்னோட மனசுல தோன்றதுக்கு காரணம் பவர் ஸ்டார் பவன் கல்யாண் தான்னு விஜயேந்திர பிரசாத் ஒரு பேட்டியில கூறியிருந்தாரு. ஒரு தெலுங்கு படத்தோட ஆடியோ விழாவில் விஜயேந்திர பிரசாத் கலந்துகிட்ட போது அந்த விழாவில் பவன் கல்யாண் அறிமுகம் செய்யப்பட்டப்போ அவரோட ரசிகர்கள் பவர் ஸ்டார் பவர் ஸ்டார்னு உரக்க குரல் கொடுத்ததாவும் அப்போ அந்த அரங்கமே அதிர்ந்ததாவும் இந்த சம்பவத்தை மனசுல வச்சுதான் பாகுபலியோட மாஸ் காட்சியை அமைச்சதாகவும் அவர் கூறியிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.